രാസലഹരിയെപ്പറ്റി ഞാൻ പറയുമ്പോൾ ആരെങ്കിലും ശബ്ദിച്ചാൽ തോന്നുക രാസലഹരിക്ക് അടിപ്പെട്ടവരാണത് എന്നാണ് കേട്ടോ.
എൻ്റെ നമസ്കാരം. ഫസ്റ്റ് ടൈം കണ്ണൂருக்கு வரேன் நான். കണ്ണൂർ
പിണറായി നിവാസികളെ.
ഏപ്രിൽ 7 മുതൽ സംഘടിപ്പിച്ച പെരുമാട്ടോക്കിലേക്ക് ലോകത്തിൽ തന്നെ അറിയപ്പെടുന്ന 6 വ്യക്തിത്വങ്ങൾ പങ്കെടുത്തു. പെരുമാട്ടോക്ക് നാടിന് ഏപ്രിൽ 7 മുതൽ ആരംഭിച്ച മെഗാ ഷോയിലേക്ക് ആയിരങ്ങൾ ഒഴുകിയെത്തി. ആവിഷ്കാര സ്വാതന്ത്ര്യത്തിന്മേൽ കത്രിക വരുന്ന ഈ കാലത്ത് സാംസ്കാരിക രംഗത്ത് ഫാസിസം അനുവദിക്കില്ലെന്ന് പ്രഖ്യാപിക്കുന്നതായിരുന്നു പിണറായി പെരുമയുടെ.
വിശദമായ പ്രസംഗത്തിലേക്ക് കടക്കാനല്ല ഉദ്ദേശിക്കുന്നത്.
കാരണം നമ്മൾ തമ്മിൽ ഇനിയും കാണുന്നതും സംസാരിക്കുന്നതുമാണല്ലോ. പക്ഷെ നിങ്ങൾ അപൂർവമായി കാണുകയും സംസാരം കേൾക്കുകയും ചെയ്യുന്ന നമ്മുടെ നാട് ഒരു തരത്തിലും രാസലഹരിക്ക് അടിപ്പെട്ടുകൂടാ. രാസലഹരിയെപ്പറ്റി ഞാൻ പറയുമ്പോൾ ആരെങ്കിലും ശബ്ദിച്ചാൽ തോന്നുക രാസലഹരിക്ക് അടിപ്പെട്ടവരാണത് എന്നാണ് കേട്ടോ. രാസലഹരിയെ കുറിച്ച് പറയുമ്പോൾ അനാവശ്യ ശബ്ദം ഉണ്ടാക്കരുത്, അങ്ങനെയാണ് തോന്നാനിടയാകുക. നിങ്ങളതൊന്നും അല്ല നിനക്കറിയാം, അതുകൊണ്ട് ആ ആശങ്ക എനിക്കില്ല. ഏതായാലും നമ്മളെല്ലാവരും ചെറുപ്രായക്കാരായാലും കൂടുതൽ പ്രായമുള്ളവരായാലും എല്ലാവരും ഒന്നിച്ചു നിന്നുകൊണ്ട് രാസലഹരിക്കെതിരെ പോരാടേണ്ട ഒരു ഘട്ടമാണിത്. ആ പ്രതിരോധം ശക്തമായി തീർക്കാൻ നമുക്ക് കഴിയണം. ഇവിടെ നേരത്തെ സംസാരിച്ചവരെല്ലാം പരാമർശിച്ചൊരു പേര്
SK എന്നറിയപ്പെടുന്ന ശിവകാർത്തികേയനാണ്. അദ്ദേഹത്തിന്റെ നിരവധി ചിത്രങ്ങളുണ്ടെങ്കിലും മേജർ മുകുന്ദ് എന്ന കഥാപാത്രത്തിലൂടെ തമിഴകത്തിന്റെ മാത്രമല്ല നമ്മൾ മലയാളി.
എല്ലാവർക്കും എൻ്റെ നമസ്കാരം. நான் தமிழ்லேயே பேசிடுறேன். ഞാൻ മലയാളത്തിൽ സംസാരിച്ചാൽ നിങ്ങൾ മലയാളം മറന്നു പോകും. സോ அதனால Tamil is better. Honourable CM sir, very very happy to meet you. உங்களை ஆஃப்டர்நூன் நான் மீட் பண்ணேன் சிஎம் சாரை. அண்ட் எனக்கு இன்னும் பெரிய சர்ப்ரைஸ், ரொம்ப பெரிய சந்தோஷம், அவங்களுடைய வீட்டில் இன்றைக்கி நான் லஞ்ச் சாப்பிட்டது. எனக்கு முதல்ல லஞ்ச் வந்து சிஎம் உடைய வீட்டிலன்னு சொல்லியிருந்தாங்க. சரி போனால் நம்ம தனியாக சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் கேஷுவலாக அவங்களோடய உட்காந்து சாப்பிட்டு ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி அவங்க வீட்டில் எல்லாருமே அப்படி எனக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ரொம்ப மெமரபிளான ஒரு நாள் ஆக்கிட்டாங்க அப்போலேருந்தே. உங்களை இன்னைக்கு சந்தித்தது, பார்த்தது, பேசினது, உங்களோட சாப்பிட்டது எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட். ரொம்ப நன்றி sir. Ram sir, very happy to meet you sir and to share this dais with you, honourable ministers and dear brother Asif Ali, ஒரு அமேசிங் டேலண்ட். அண்ட் மேடையில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய நமஸ்காரம் அண்ட் நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் கண்ணூருக்கு வரேன் நான். கண்ணூர், அதுலேயும் ஃபர்ஸ்ட் டைம் பினராயி வரேன் நான். அதுவும் இந்த பினராயி பெருமா இந்த ஈவெண்ட்டுக்கு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஃபஸ்ட்டு பினராயி பெருமா சொல்லும் பொழுது நான் ஃபஸ்ட் நினச்சது இந்த ஈவெண்ட் பினராயி பெருமான்றது it's about our CM நினச்சேன். நான் அவங்களுடைய பேர் தான் பினராயி நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக. இப்போ தான் இது இந்த ஊரோட பேருன்றது தெரிஞ்சுது. ஒரு ஃபேமஸான ஒரு லைன் இருக்குது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பாட்டில், பிறந்த ஊருக்கு பெருமை சேரு, வளர்ந்து நாட்டுக்கு புகழ சேருன்னு சொல்லி முரட்டு காலையில் ஒரு ஃபேமஸ் லைன் இருக்குது. ஸோ அந்த லைன் எப்படி ட்ரூ ஆச்சுங்கிறத சிஎம் மக்களுக்காக இந்த நாளை கொண்டாடுறதுக்காக ஒரு ஈவெண்ட், அதுவும் ஒரு நாள் இல்லை, ஒரு 13 டேஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு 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 கல்ச்சுரல் ஃபெஸ்ட் ஒரு 13 டேஸ் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து கேட்கவே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இது நடத்துறதுக்கு காரணமாக இருந்த அத்தனை பேருக்கும், தி ஆர்கனைசர்ஸ் எல்லாரும், உங்களுடைய எஃபர்ட் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் இங்கே இவ்வளோ பேர் வந்திருக்கிறத பார்க்கும்பொழுது it's your festival. And இப்போ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறம் இது அவர் ஃபெஸ்டிவலாக மாறிடுச்சு, நம்மளோட ஃபெஸ்டிவலாக மாறிடுச்சு. இது நான் எப்பவும் ரொம்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க ஈவெண்ட்ஸ்க்கு நான் எப்போவுமே வேஷ்டி சட்டை போட்டுப்பேன். நான் அப்படி நினச்சி தான் இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வேஷ்டி சட்டை போட்டு வந்திருக்கேன். அண்ட் இது கரெக்டாக விஷு டைமில் நடக்கிறதும் இன்னும் சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து விஷு டைமில் நான் கேரளாவில் இருக்கேன். ஸோ இங்கே மக்கள் எல்லாரும் அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்கன்றதையும் பார்க்குறேன். அது மலையாளம். தேங்க்யூம்மா, thank you. And Kerala ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் ஒவ்வொரு ஃபிலிம்ஸ் அப்போவும் நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் அண்ட் லவ் எப்போவுமே ஸ்பெஷல். பட் அமரனுக்கு நீங்கள் கொடுத்த லவ் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஆட்கள் தான் இருக்கிறாங்க எங்கே போனாலும். ஸோ அங்கே போகும்போது கூட என்னைய பார்க்கும்பொழுது ஓய் மம்முட்டி அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஸோ இந்த லேண்ட்லேயே அந்த லவ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது எப்பவுமே இருக்கும். அது இந்த மக்கள்கிட்ட எப்பவுமே இருக்கிறது. அது ஒரு ஃபெஸ்டிவலாக செலிப்ரேட் பண்ணுறதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆர்ட்டை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபெஸ்டிவல், கல்ச்சரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபெஸ்டிவல்ன்றது ரொம்ப கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்க தாண்டி it's very very inspiring. ஆர்ட்டை செலிப்ரேட் பண்ணுற, கல்ச்சரை செலிப்ரேட் பண்ணுற எல்லா ஸ்டேட்டும் எப்போவுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். அந்த ஸ்பெஷாலிட்டி தான் நம்ம இந்தியாவோட ஸ்பெஷாலிட்டின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கேரளா சினிமா ஆர்ட்டுன்னு சொல்லும்போது கேரளா சினிமா பற்றி பேசியே ஆகணும். இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக அது it resonates across the country and it's inspires lot of film makers, artist எல்லாமே. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்வில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதிரி லவ் கொடுத்துட்டே இருங்க. எனக்கு இப்போது இங்கே வந்து பேர் சொல்லும்போது நீங்கள் இவ்வளோ கத்தும்போது அங்கே என்னுடைய ஃபோட்டோ வரைஞ்சி வச்சுட்டுலாம் ஒரு Thank you. So it's slowly becoming like என்னுடைய இது எல்லாமே நான் அப்போ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது உங்கள் ஃபங்க்ஷன் என் ஃபங்க்ஷன் இல்லாமல் நம்ம ஃபங்க்ஷன் நம்ம ஊர் நம்ம ஸ்டேட்டாக மாறிட்டே இருக்குது. கேரளா ஃபுட்டு சொல்லவே வேணாம். இன்றைக்கி மத்தியானம் அப்படி ஒரு ஃபுட்டு தான் நான் சிஎம் சார் வீட்டில் சாப்பிட்டேன். இப்போ அடுத்தும் கேட்டிருக்கேன், இங்கே பக்கத்தில் ஒரு அமேசிங்கான ஃபுட் பிளேஸ் எங்கே இருக்குது, நான் போய் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. எப்போ கேரளா வந்தாலும் நல்லா சாப்பிடுவேன் நான். இங்கே இருக்கவங்க அப்படி கொடுத்துருக்காங்க. நான் இதில் எல்லாத்த பற்றியும் பேசலாம், ஸ்டேஜில் ஒரு பேப்பர் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இந்த பேப்பரில் ஃபுல்லாக மலையாளம்லேயே எழுதி வச்சுருக்காங்க. எனக்கு எல்லா பேரும் ஒரே பேர் மாதிரியே இருக்குது. ஒரு ரெட் கலரில் ஒரு பேர் இருக்குது, அது சிஎம் சார் பேருன்னு நான் நினைக்கிறேன். அதை மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன் நான். இந்த festival, as I said, it's really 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 inspiring. இந்த மாதிரி ஈவெண்ட் எல்லா ஊர்லேயும் நடத்தணும்னு நினைக்கிறேன். மக்கள் நீங்கள் எல்லாரும் ஒன்றா வந்து செலிப்ரேட் பண்ணுற இந்த நிகழ்வில் இது மாதிரி எல்லா ஊர்லேயும் நடக்கும் பொழுது நம்ம எல்லாரும் ஒன்று கூடி நம்மளுடைய ஆர்ட் அண்ட் கல்ச்சரை செலிப்ரேட் பண்ணுற ஒரு இடமா இருக்கும். அண்ட் இதுக்கு மேலே ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல, இன்னும் நிறைய பேர் பேசணும். அகெயின் ரொம்ப ரொம்ப thanks இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. அண்ட் நான் வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதையும் நான் சொல்லிடுறேன். எனக்கு என்ன டைம் கொடுத்தாங்களோ அந்த டைமுக்கு நான் கிளம்பிட்டேன். ஸ்டில் நான் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா I am very very sorry. அது ரொம்ப தப்பு, எல்லாரும் பெரியவங்க இருக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் டைம் அதை இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். Once again thank you, love you all. Thank you, thank you எல்லாருக்கும். இன்னும் வெளியில் அங்கே பின்னாடி நின்றுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் again thank you and love you all. Thank you. இன்னொரு அழகான தருணத்தில் சந்திப்போம்.
ശ്രീ ശിവകാർത്തികേയൻ, நீங்க இன்னைக்கு பெருசമായ കഥാപാത്രങ്ങളിലൂടെ നമ്മുടെ എല്ലാം ഹൃദയം കീഴടക്കിയ പ്രിയങ്കരനായ നടൻ ശ്രീ ആസിഫ് അലി, അദ്ദേഹത്തെ ഏറെ സ്നേഹത്തോടുകൂടിയും ആദരവോടുകൂടിയും ക്ഷണിക്കുകയാണ് പിണറായി പെരുമയിലെ നമ്മളോട് സംസാരിക്കുന്നതിനായി.
പ്രിയപ്പെട്ട പിണറായി നിവാസികളെ, വേദിയിലിരിക്കുന്ന വിശിഷ്ട വ്യക്തികളെ, ബഹുമാന്യായ CM Sivakarthikeyan, doctor Ram sir, Riyas Meera sir, ഞാനൊരു ഭയങ്കര പ്രൊഫഷണലായിട്ടുള്ള പ്രാസംഗികനല്ല, ഒട്ടും ഫോർമലാക്കാൻ ഞാൻ ആഗ്രഹിക്കുന്നില്ല. കഴിഞ്ഞ രണ്ടാഴ്ചയായിട്ട് നിങ്ങൾ ഇവിടെ ആഘോഷിക്കുകയാണെന്ന് എനിക്ക് ഇവിടെ വന്നപ്പോൾ മനസ്സിലായി. അത് കാണാൻ പറ്റിയതിലും അതിന്റെ ഭാഗമാകാൻ പറ്റിയതിലും ഒരുപാട് ഒരുപാട് സന്തോഷം. എന്താണ് സംസാരിക്കേണ്ടതെന്നുള്ളൊരു കൺഫ്യൂഷൻ ഉണ്ടായിരുന്നു. പക്ഷേ ഈ പിണറായി പെരുമയുടെ ബ്രൗഷർ കണ്ടപ്പോൾ നിങ്ങൾ ഏറ്റവും കൂടുതൽ ആസ്വദിക്കുന്ന, നിങ്ങൾ ഏറ്റവും കൂടുതൽ ആഗ്രഹിച്ചതെല്ലാം ഈ കഴിഞ്ഞ രണ്ടാഴ്ചയായി ഇവിടെ നിങ്ങൾക്ക് ആസ്വദിക്കാൻ പറ്റിയിട്ടുണ്ടെന്ന് അറിഞ്ഞതിൽ എനിക്ക് ഒരുപാട് സന്തോഷം. അതിൽ നാടകം മുതൽ ഭക്ഷണം വരെ എല്ലാം ഉണ്ടെന്നാണ് ഞാൻ അറിഞ്ഞത്. അതിൻ്റെ സമാപന സമ്മേളനമായ ഇന്ന് ഇവിടെ വരാൻ പറ്റിയതിലും നിങ്ങളെല്ലാവരെയും കാണാൻ പറ്റിയതിലും ഇത്രയും വലിയൊരു വേദിയിൽ ഒരു കസേരയിൽ ഇരിക്കാൻ പറ്റിയതിലും ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. ഇപ്പോ മുഖ്യമന്ത്രി പറഞ്ഞു, ഞങ്ങൾ സംസാരിക്കുന്നത് കേൾക്കാനാണ് നിങ്ങൾ കാത്തിരിക്കുന്നതെന്ന്. എന്ന് ഞാനും സത്യം പറയട്ടെ, കഴിഞ്ഞ കുറേ വർഷങ്ങളായി ബഹുമാനപ്പെട്ട മുഖ്യമന്ത്രിയെ ഒന്ന് നേരിട്ട് കാണാനും അദ്ദേഹത്തിന്റെ ഒപ്പം ഒരു വേദി പങ്കിടാനും ഞാൻ കൊതിച്ചിട്ട് എനിക്ക് ആദ്യമായി കിട്ടിയ ഒരു അവസരമാണിത്. അത് അദ്ദേഹത്തിന്റെ നാട്ടിൽ അദ്ദേഹത്തിന്റെ വീടിന്റെ മുറ്റത്ത് തന്നെ ആയതിൽ എനിക്ക് ഒരുപാട് സന്തോഷം. കേരളത്തിന്റെ അഹങ്കാരമായ മറ്റു സംസ്ഥാനങ്ങളിലെ എല്ലാവരും അസൂയയോടെ നോക്കുന്ന നമ്മുടെ ഈ പിണറായി പെരുമ ഇനിയും ഒരുപാട് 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 വലിയ വലിയ സന്തോഷങ്ങളും വലിയ വലിയ ഉയരങ്ങളും കീഴടക്കി നമ്മളോടൊപ്പം എപ്പോഴും ഉണ്ടാവട്ടെ എന്ന് ഞാൻ ആശംസിക്കുന്നു. നാളെ വിഷുവാണ്. എനിക്കും നിങ്ങൾക്കും എല്ലാവർക്കും വീട്ടിൽ പോയിട്ട് അതിൻ്റെതായ ആഘോഷങ്ങളും പ്രിപ്പറേഷൻസും ഉണ്ട്. അപ്പൊ ഒരുപാട് സംസാരിച്ച് വലിച്ചു നീട്ടാൻ ഞാൻ ആഗ്രഹിക്കുന്നില്ല. എന്തായാലും ഇവിടെ വരാൻ പറ്റിയതിലും നിങ്ങളുടെ കൂടെ ഈ സായാഹ്നം പങ്കെടുക്കാൻ പറ്റിയതിലും ഒരുപാട് ഒരുപാട് സന്തോഷം. Thank you so much.
പെരുമയുടെ സമാപന ദിനമായ ഇന്ന് താങ്കളുടെ സാന്നിധ്യം കൊണ്ടും വാക്കുകൾ കൊണ്ടും സ്നേഹം കൊണ്ടും പെരുമക്കാരെ ആവേശം കൊള്ളിച്ചതിന് ആസിഫ് അലി, പ്രിയപ്പെട്ട ആസിഫ് അലിക്ക് നന്ദി.